வணக்கம், என் பேர் கார்த்திகேஸ்வர். என் சொந்த ஊர் பட்டுக்கோட்டை. இந்த பாடி பில்டிங்காக தான் நான் சென்னை வந்தேன். வந்து 10 வருஷம் ஆகுது. அதில் இருந்து இந்த தமிழ்நாடு அமைச்சர் ஆளுநர் சங்கத்தில் தான் இருந்து எனக்கு காம்படிஷன் பண்ணி இந்தியன் பாடி பில்டிங் ஃபெடரேஷனில் தான் பண்ணேன். டபிள்யூஎஃப்ல பண்ணி மிஸ்டர் யூனிவர்ஸ் வின் பண்ணி 2022ல் வந்து இன்கம் டேக்ஸ் அப்ளைஸ் ஆனேன். ஸோ இது வந்து இந்த நம்ம ரெகனைஸ் அசோசியேஷனில் பண்ணதுனால எனக்கு இங்கே இந்த இன்கம் டேக்ஸில் வேலை கிடச்சிருக்கு. இதே மாதிரி தமிழ்நாடு துறையிலையும் நிறையா துறையில் நிறையா விஷயத்தில் இந்த பாடி பில்டிங் ஸ்போர்ட்டுக்கு வேலை கிடைச்சது அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நல்ல ஒரு ஒழுக்கமான பாதை நம்ம யங்ஸ்டர்ஸ் கிடைக்கும். அதை கோரிக்கையாக வைக்கிறோம். கூடிய விரைவில் அதை நிறைவேற்றி கொடுத்தாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். நன்றி.
2017இல் அப்பாயின்மெண்ட் வாங்கினேன். 2016லேயே எனக்கு இன்கம் டேக்ஸில் அப்பாயின்மெண்ட் வாங்கினேன் 2016. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்துலேயே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரீசன் ரெகக்னைஸ் இல்லை சொல்லிட்டு. அப்புறம் நான் கவர்மெண்ட் சிஎம் கிட்டலாம் போயிட்டு ஒரு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ட்ரை பண்ணேன். லெட்ரு கொடுத்தேன், என்கிட்ட ஆதாரம் கூட இருக்குது. ஆனால் எனக்கு திருப்பி ஜாபே கிடைக்கல. ஆனால் செகந்திராபாத்தில் கால் வந்துச்சு, நல்ல பிளேயர் இவன், அதனால் சேர்க்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டேன். அங்கே போயிட்டு 2 வருஷத்துலேயே சுபேதார் ஆகிட்டேன். நான் கிட்டத்தட்ட 2008லேருந்து மிஸ்டர் வேர்ல்ட் ஏஷியா நிறைய வின் பண்ணியிருக்கேன். 2019ல் நாங்களாம் வின் பண்ணோன்னே தான் இந்த ஐ கேஷ் இன்சென்டிவ்லாம் அரசு சார் கொடுத்தாரு. ஆனால் எங்களுக்கு இப்போ வரைக்கும் எதுவுமே கிடைக்கல. இனி வர யங்கஸ்ட்டுக்கு எல்லாமே ஜாப் நல்லா கிடைக்கணும் கவர்மெண்ட் கிட்ட கேட்டுக்கிறேன்.
நான் அந்த காவல்துறையில் 2002ல் ஜாயின் பண்ணேன். பட் அப்போ வந்து நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஜாயின் பண்ணல, ஜென்ரல் கோட்டாவில் தான் ஜாயின் பண்ணேன். அப்போலேருந்து இன்ன வரைக்குமே இந்த பாடி பில்டிங் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இன்னும் உள்ளே வரல. இந்த 3%ல் வந்து இந்த பாடி பில்டிங் ஆட் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. அதை ஆட் பண்ணி இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எந்த ரெக்ரூட்மெண்ட்டும் இது வரைக்கும் நடக்கலை. கண்டிப்பாக அந்த மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் 3% கோட்டாவில் ரெக்ரூட்மெண்ட் நடந்ததுன்னா நிறைய பாடி பில்டர்ஸ் வந்து போலீஸில் ஃபிட் அண்ட் ஃபிட்டாக வருவாங்க. அது தமிழ்நாட்டில். அதே மாதிரி அதில் அதனால் என்ன பயன்னா, இந்த 3% கோட்டாவில் வந்து பாடி பில்டிங் எடுக்கும்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அப்போ அஃபிலேட்டட் எது ரிஜிஸ்டர்டு அசோசியேஷனில் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் உள்ள வேலை கிடைக்கும். அப்போ இந்த போலியா வெளியில் போய் பண்ணுறவங்க யாருமே உள்ளே செலக்ட் ஆக முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, யங்ஸ்டர் தானாகவே திருந்தி அப்போ நம்ம இதில் பண்ணால் தான் இதில் வேலை கிடைக்கும் அப்படின்ட்டு கண்டிப்பாக மாறுவாங்க. இது ஒரு கோரிக்கை.
பேர் ரஞ்சித். நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போது 2025 ஏஷியா அண்ட் வேர்ல்டோட சில்வர் மெடலிஸ்ட். ஸோ என்னோடய டீம் சொன்ன மாதிரி தான், அந்த 3% சென்ட்ரலில் கிடைக்கிற சப்போர்ட் வந்து எங்களுக்கு ஸ்டேட்லேயும் பலமாக கிடச்சிது அப்படின்னா எவ்வளவோ யங்கர் ஜென்ரேஷன்ஸ் வந்து பெனிஃபிட் ஆவாங்க. ஸோ அதை சாரும் ஒரு கொஸ்டின் கேட்டார், ஏன் வந்து அப்ராட் பாடி பில்டர்ஸ் வந்து ஃபோட்டோ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. சிம்பிள் திங் தான், ப்ரொமோஷன் தான். நீங்கள் பண்ணுற ப்ரொமோஷனில் தான் இருக்குது எங்களோட வலி வேதனைகள், எங்களோட நீட்ஸ். அதை வந்து நீங்கள் தான் வந்து வெளியில் கொண்டு போக முடியும். எங்கள் சைட்லேருந்து நாங்கள் எவ்வளோ போராட முடியுமோ, எவ்வளோ பண்ண முடியுமோ, என்னென்ன வேஸில் நாங்கள் பண்ண முடியுமோ, we are exposing, we are dealing with everyone every day, every time. கோர்ட்டில் கேஸ் போட்டு வாய்தா வாய்தாவாக வரதெல்லாம் எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ எங்கள் சைட்லேருந்து நாங்கள் எல்லாமே பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் அதை எவ்வளோ ப்ரொமோட் பண்ணி உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் கிடைக்குதோ அந்த சப்போர்ட்டில் தான் யங்கர் ஜென்ரேஷனோட ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்து செஞ்சீங்கன்னா it will be more useful for us.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.